அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிப்பாளையம் டி.ஆர்.எஸ்.நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் கணபதி, வயது 30. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவர் பையூர் எம்ஜிஆர் நகர் பகுதியை சேர்ந்த மோனிஷா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் ஆரணியை அடுத்த முழுக்கம்பூண்டி கிராமத்தில் நேற்று முன்தினம் இரத்த காயங்களோடு கணபதி பிணமாக கிடந்தார். இது குறித்து புகாரின் பேரில் ஆரணி தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து கணபதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தியதில் மோனிஷாவின் சகோதரனான மகேஸ்வரன், வயது 24 என்பவர்தான் கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயின. அதாவது கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மோனிஷா வேறுடன் சென்று விட்டார். இதனால் குழந்தைகள் மகேஸ்வரன், அதாவது மோனிஷாவின் சகோதரர் வீட்டில் இருந்தனர். இதனால் கணபதி அடிக்கடி குழந்தைகளை பார்க்க வரும்போது மற்றொரு சகோதரியுடன், அதாவது கொழுந்தியாளுடன் அவர் பழகியுள்ளார். மேலும் அவருக்கு திருமண ஏற்பாடு செய்வதை அறிந்து கொழுந்தியாளை தனக்கே திருமணம் செய்து கொடுக்கும்படியும் தகராறு செய்துள்ளார். இதனால் மதுபோதையில் இருந்த அவரை மகேஸ்வரன் கத்தியால் வெட்டி கொலை செய்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மகேஸ்வரனை அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர்.